வணக்கம், welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் நல்ல டேஸ்டியாக க்ரீமியாக ஒரு பருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபெஸ்டிவல் டயத்துக்குலாம் வந்து இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடான உடனே அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக தேங்காய் வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான். அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் இருக்கும். இதை சேர்த்து அந்த நெய்லேயே வந்து நல்லா நம்ம வதக்கிக்கணும். தேங்காயோட கலர் லேசாக மாறுற டயத்தில் ஒரு பத்து போல் முந்திரி பருப்பையும் சேர்த்து அதையும் நல்லா கோல்டன் கலராக மாறணும். தேங்காயும் நல்லா ஒரு லைட் கோல்டன் கலர் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நெய்லேயே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். மீதி கொஞ்சம் நெய் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை வந்து மிதமான தீயிலேயே வச்சு பருப்பு வந்து நல்ல ஒரு வாசனை வர அளவுக்கு அந்த நெய்லேயே வறுக்கணும். வறுபட வறுபட வந்து லேசாக மட்டும் கலர் மாறும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம வறுக்கக்கூடாது. லேசாக கலர் மாற மாறவே வந்து நல்லா அந்த ரோஸ்ட் ஆகிற ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக கலர் மாறி நல்ல ஒரு வாசனை வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நான் ஒரு கால் கப் பருப்பு எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு பால். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் ஓப்பனில் குக் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடை நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம். ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா வெயிட் போட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது அப்பப்போ கலந்து கலந்து விட்டு நல்லா அந்த பருப்பு வந்து ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இதை குக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முக்கால் பாகம் அளவுக்கு வந்து பருப்பு வெந்துருச்சு. நம்ம சேர்த்துருந்த பால் தண்ணியுமே வந்து வற்றிருக்கு பாருங்கள். கால் கப் சேர்க்கும் போதே வந்து நம்மளுக்கு குவான்டிட்டி கொஞ்சம் நிறைய வந்துடும். பருப்பு வேக வேக வந்து குவான்டிட்டி அதிகமாகும். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பருப்போட அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணாதான் மசிகிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு மூணு நாலு நிமிஷம் இருந்ததுன்னா கரெக்டாக வந்து சாஃப்டாக வெந்துடும். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரே ஒரு பருப்பை எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொழைய இருக்கக்கூடாது, பட் மசிக்கும் போது சாஃப்டாக இருக்கணும். ப்ரெஸ் பண்ணும்போது சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப கொழைய வேக வச்சிட்டாலும் அது பாயசத்தோட டெக்ஸ்சர் கன்சிஸ்டன்சிலாம் நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து லேசாக ஒரு மேஷரை வச்சு ஒன்று ரெண்டாக மட்டும் மசிச்சுக்கலாம். ரொம்ப பருப்பே தெரியாத அளவுக்கு மசிக்க வேண்டாம். ஒன்று ரெண்டாக இருக்கும்போது நம்மளுக்கு பாயசம் குடிக்கும்போது அந்த பருப்பு கடி பண்ணும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவுக்கு மசிச்சு விட்டாச்சு. இன்னும் ஸ்டவ் வந்து ஆன்லேயே தான் இருக்குது. இது கூட வந்து ஒரு கால் கப் அளவு பொடித்த வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் வந்து கல் மண் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்து அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். பால் வந்து உங்களோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாயாசம் வந்து ஆற ஆற வந்து திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்த பால் எல்லாமே வந்து காய்ச்சின பால் தான். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காய் முந்திரியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப சுவையான பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்ற கமெண்ட்ஸை மறக்காம ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.